புறக்கணிப்பு, புறக்கணிப்பு, புறக்கணிப்பு. ஷிவ் சிங் ஷெகாவத், ராம் சுத்ராசன் தாக்குதல் நடத்தியவர்கள் மற்றும் அவர்களது அனைத்து அலுவலக பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள். இந்த வீடியோ இந்த சதியை அம்பலப்படுத்துகிறது. தாக்குதலுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு பதிவு செய்வது எப்படி என்பதை அனைவரும் பார்த்து கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். தெளிவாக பார்த்தால் மோசடியாக முன்னேறிய உத்தியின் கீழ் திரு மஹிபால் சிங்ஜி மீதான இந்த தாக்குதலை ஷிவ்சிங் ஷெகாவத், ராம் சிங் சுத்ராசன் மற்றும் அவரது முழு குழுவும் செய்தது. இவர்கள் இந்த அளவுக்கு வீழ்வார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. ஸ்ரீ மஹிபால் சிங்ஜியின் நீதி மற்றும் சுயமரியாதைக்கான இந்த போராட்டத்தில் நானும் kshatriya கரணி சேனா குடும்பமும் எங்கள் முழு ஆதரவை அறிவிக்கிறோம். மேலும் இந்த சதிகாரர்களுக்கு ஒன்றாக பதிலளிப்போம். kshatriya கரணி சேனா இந்த அமைப்பையும் ஷிவ் சிங் ஷெகாவத் மற்றும் இந்த அமைப்போடு தொடர்புடைய அனைத்து அலுவலக பணியாளர்கள் மற்றும் சக ஊழியர்களையும் புறக்கணிக்கிறது. எந்த ஒரு சமூக நிகழ்ச்சிக்கும் வேறு எந்த நிகழ்ச்சிக்கும் இவர்களை அழைக்க மாட்டோம். இந்தியா முழுவதிலும் உள்ள க்ஷத்திரியரிடமிருந்து எனது வரி கோரிக்கை மற்றும் சமூக பாரம்பரியம் வருவதற்கான உரிமைக்கான வழிகாட்டுதல்களை இன்று முதல் நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம். இந்த மக்கள் அரசியல் மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டவர்கள். கடந்த காலங்களில் கூட இது நடந்துள்ளது. இப்படிப்பட்டவர்களும் அமைப்பு முகவர்களும் அரசியல் கட்சிகள் மற்றும் நிர்வாகத்தின் கைகளாகவும் சமுதாயத்தின் பிரகாசமான எதிர்காலத்தில் தடைகளாகவும் மாறுகிறார்கள். சமூகத்தின் பாரம்பரியத்தை ஒழிப்பதுதான் இந்த கட்சிகளின் புதிய உத்தியாக இப்போது தோன்றுகிறது. ஏனென்றால் அரசியல் கட்சிகள் அமைப்புகளின் இலக்கை சீர்குலைக்க இதுபோன்ற தனிநபர்களையும் அமைப்புகளையும் மறைக்கின்றன. இன்றைய சம்பவம் வெற்றி பெறும் உதாரணம். சமூகம் இப்போது பாடங்களுடன் ஒன்றிணைந்து இதுபோன்ற சம்பவங்களை பற்றி தீவிரமாக சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எனவே சமூகத்தில் பணிபுரியும் சமூக தலைவர்களின் வாழ்க்கையை எப்போது வேண்டுமானாலும் கட்சிகளும் நிர்வாகமும் அத்தகைய மக்களை முகவர்களாக ஆக்கி முடிவுக்கு கொண்டுவரும். மகிபால் மக்ரானா விரைவில் குணமடைய வேண்டுகிறேன். இத்தகைய சீர்குலைக்கும் சக்திகளை அழிக்க ஒன்றுபடுங்கள். இப்போது இவை அனைத்தின் பேரழிவு மட்டுமே ஒரே வழி. நீங்கள் அதை சமூகத்தின் நலனுக்காக அர்த்தமுள்ளதாக ஆக்குகிறீர்கள். அன்னை கர்ணி உங்கள் ஆசீர்வாதத்தை எங்கள் மீது வைத்திருக்கட்டும். மகிபால்.